ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக இறைவனோட அருளால் எல்லாருமே வந்து சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஈவினிங்காக ஒரு வேலையாக வந்து இந்த வழியாக வந்து போயிட்டுருந்தோம். பார்த்தா லைட் வெளிச்சத்தோடு ஒரே க்ரௌடாக இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டால் சந்தை அப்படின்னாங்க. அச்சோ, கொஞ்ச நேரம் வண்டியை நிப்பாட்டுப்பா, இதெல்லாம் வந்து ஊர் சைடில் தான் வந்து இந்த ஃபீலெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். இங்கே வந்ததுலேருந்து சுத்தமாக சந்தைன்ற பேச்சே நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்ட வச்சு சும்மா ஒரு ரவுண்டு வந்து போயிட்டு வந்தோம். சூப்பராக எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதோட சந்தைன்ற ஒரு ஃபீலே தனி தான். அது கிராமத்துலேருந்து வந்தவங்களுக்கு தான் அதோட ஃபீல் என்ன அப்படின்றது தெரியும். அப்படியே இது வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங் எடுத்தது தான். ஒரு 4 o'clock போல் வந்து பீச்சுக்கு வந்து கிளம்பலான்னு சொல்லி கிளம்பி போயிட்டுருந்தோம். ஸோ பைக்கில் தான் வந்து போயிட்டுருந்தோம். குட்டீஸ் வந்து லீவ் விட்டதுலேருந்து பார்த்திங்கன்னா எங்கேயாச்சும் வெளியே போகணும், மெயினாக வந்து பீச்சுக்கு போகணுன்னு சொல்லி சின்னவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். இவர் வந்து எப்போவுமே சரிங்க, அது வீட்டிலேருந்து ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, ஒரு 3 நிமிஷம் தான் மேக்ஸிமம். பைக்கில் ஏறினதுனே வந்து தூங்கிடுவார். போகிற வழியில் பார்த்திங்கன்னா யா மொய்தீன் பிரியாணி வந்து ரொம்ப ஃபேமஸ், டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், எப்போவுமே பிரியாணி சூடாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி அங்கே வாங்கி அந்த டேஸ்ட்டை தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கே வாங்கிக்கிட்டு பீச்சில் போய் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி பார்சல் பண்ணி வாங்கியாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக, அதுவும் இந்த ஈவினிங் டைமில் சிட்டிக்குள்ளே ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலை பார்த்துட்டு கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், ஷார்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தேன் பீச் போகிற வழியில் வந்து ரிச் ஸ்ட்ரீட் வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்தோன்னா லைட்ஸ்லாம் கொஞ்சம் சேனலுக்கு தேவைப்பட்டது. ஆன்லைனில் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு சர்வே ப்ராப்ளத்தினால என்னால் பே பண்ண முடியல, அது ரிட்டனும் அனுப்பிச்சாச்சு. சரி இதுக்கு தான் அது அனுப்பணுமா என்னான்னு தெரில, இது நாங்கள் பிளானே பண்ணல. சரி போகிற வழியில் இருக்குது வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கேட்டதுனால தான் வந்து போய் பார்த்தோம். ப்ரைஸ் வைஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது ஆன்லைனுக்கும் இதுக்கும். ஒரு சில பேர் ஆன்லைனில் கம்மி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை நேரில் போய் பார்த்து வாங்கினா தான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி குவாலிட்டி இருக்குதுன்னு செக் பண்ணி வந்து வாங்கலாம். அப்படியே வந்து வாங்கிட்டு நெக்ஸ்ட் என்ன அவ்வளோதான், இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் வந்து பார்த்தோன்னா பீச் வந்து ரீச் ஆகிடுவோம். ஸோ அதுக்கு தான் வந்து போயிட்டுருந்தோம். எங்கே பார்த்தாலும் பளிச்சுன்னு லைட்டோடு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா தான் இருந்தது. ஆனால் டெய்லி வந்து இங்கே வந்து இருக்க முடியுமான்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஒரு நாளைக்கே சும்மா சிட்டிக்குள்ளே நம்ம போயிட்டு வந்தோம்னா அவ்வளோ செலவாகுது. நம்ம கொஞ்சம் அவுட்டராக இருக்கிறதே பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும் எனக்கு. ஃபைனலாக ரொம்ப எதிர்பார்த்து வந்த பீச்சை வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு 6:15க்கு மேலே தான் வந்து ரீச் ஆனோம். பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்தது ஈவினிங் டைமில். அதுக்கப்புறம் வந்து பீச்சுக்குள்ளே போயிட்டு குட்டீஸை வந்து நினைக்க வேண்டாம், ஒரு பக்கம் வந்து ஜுரம் வரும், இன்னொரு பக்கம் வந்து அலோடும் கிடையாது. குட்டீஸை அந்தளவுக்கு சேஃபாக இருக்காது, ரொம்ப இருட்டாக இருக்கும். அதே டைமில் வந்து அந்த டைமில் வந்து நம்ம நனைஞ்சிட்டு இவ்வளோ தூரம் மறுபடியும் ட்ராவல் பண்ணி வர்றதுக்குள்ளேயே அவங்க வீட்டுக்கு வர்றதுக்குள்ளேயே ஜுரம் வந்துடும். அதை நாங்கள் ஃபீல் பண்ணியிருக்கோம் நிறைய டைமு. ஸோ நம்ம வாங்கிட்டு வந்த பிரியாணியை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கட்டு கட்டி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டீஸை வந்து விளையாட விடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ சாப்பிட்டோம். பிரியாணி சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. குட்டீஸ்க்கு ஒன்றும் முடியல, அப்படியே பீச்சிலேயே இருக்கலாம் அப்படின்னு எங்கே ஒரு 8:30 ஆயுமே வந்து பார்த்தோன்னா, அம்மா இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. சரி, அவங்களும் மண்ணில் விளையாடுறதுல இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொப்பு சாமான் வந்து சின்னவருக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். பெரியவர் வந்து ஒரு லைட் மாதிரி ஏதோ ஒன்று வாங்கிக்கிட்டாரு. ஸோ ரொம்ப ஜாலியாக விளையாடினாங்க, நம்மளை டிஸ்டர்பே பண்ணல. ரொம்ப ரொம்ப சூப்பராக போச்சுன்னு தான் சொல்லணும். நீங்களே பார்ப்பீங்க குட்டீஸ் எப்படி விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பீச்சை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற ஃபீலே தனி தான். அந்த மாதிரி தான் நான் ஒரு 7வது 8வது படிச்சிருந்துருப்பேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து பார்த்தோன்னா என்னோடய ஆயா ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா டீமாக வந்து இந்த மாதிரி எங்கேயாவது வருஷம் வருஷம் வந்து அழைச்சிட்டு போவாங்க. பீச்சுக்கு வந்து ஒரு முறை மெரினாக்கு வந்து அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பீச்சை பார்த்தேன்னா அந்த டைமில் வந்து ஆயா வந்து நீங்கள் பீச்சில் நனையிறதெல்லாம் வந்து நல்லது, கால் நனைக்கிறது, தலையில் தண்ணி தெளிக்கிறதெல்லாம் நல்லதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிற்க சொல்கிறாங்க பீச்சில். ஆனால் என்னால் நிற்கிறதுக்கே அவ்வளோ ஒரு பயம். இப்போல்லாம் வந்து குட்டீஸுங்களுக்கு பயமே இல்லை. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு காமிச்சு தான் வளர்க்குறோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீச்சை பார்த்தது வந்து 7வது, அதான் சொன்னேன் இல்லையா, 7th ஸ்டாண்டர்டுக்கு மேலே தான் வந்து பார்க்குறேன். நிற்க சொல்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு பயம்னா, பார்க்குறதுக்கு இவ்வளோ பெரிய பீச்சாக இருக்குது, எங்கே இழுத்துட்டு போயிடுமோ, அதுக்குள்ளே கால் வச்சா மண் வந்து அழ வந்துட்டு அந்த மண்ணை வந்து திரும்பவும் ரிட்டன் எடுத்துகிட்டு போகும் இல்லையா. ஸோ அந்த டைமில் நான் கால் வச்சேன்னா எங்கே நம்மளை கீழே தள்ளி விட்டுருமோ, நிறைய பேர் இருக்காங்க, ஷேம் ஆகிடுவோமோ, ஒரு வேளை இழுத்துட்டு போயிடுமோ அப்படின்லாம் ரொம்ப பயந்தேன். இப்போல்லாம் சுத்தமாக பயமே கிடையாது பீச்சுன்னா. ஸோ அந்த மாதிரி ஒரு தனி ஃபீல் தான். அதுவும் இந்த மாதிரி ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம கிராமத்துலேருந்து வந்து பீச்செல்லாம் பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபீலே பீச்சோட ஃபீலே தனின்னு தான் சொல்லணும். பீச்சுக்கு எப்படி ஒரு குட்டி ஸ்டோரி இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த மக்காச்சோளத்துக்கும் ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. முன்னெல்லாம் வந்து பார்த்தோன்னா எப்போ நான் போனாலும் இந்த சுட்ட மக்காச்சோளம் வாங்குவேன். அவ்வளோ எனக்கு பிடிக்கும். அதிலும் அந்த லெமனு, உப்பு, லைட்டாக அந்த மிளகாத்தூள்லாம் தேய்ச்சி தருவாங்க இல்லையா, சூப்பராக இருக்கும் ஃப்ளேவராக. என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணார், ஃபைசானுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்காக போயிருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல போயிட்டு அந்த மக்காச்சோளம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை இப்போ சாப்பிட்றதுக்கு. ஸோ அவர் வந்து அதை அப்படியே ஞாபகம் வச்சு வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். இனி வர வீடியோவில் கண்டினியூவில் இந்த மக்காச்சோளத்துக்கான குட்டி ஸ்டோரி வந்து நான் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். ஆனால் அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஸோ குட்டீஸ்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த பலூன் வந்து ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் இங்கே தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஷூட் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி பரவாயில்ல ஷூட் பண்ண வைப்போம் அப்படின்னு சொன்னால் ஒரு இதுக்கு அவங்களுக்கு ஒரு செட்டுக்கு பத்தவே இல்லை. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி போய்கிட்டே இருந்தாங்க. சரி எப்பயாவது தானே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ண வச்சுட்டு இருந்தோம். பயப்பிள்ளைங்க என்னை கண்டுக்கவே இல்லை. அவங்க 3 பேர் மட்டும்தான் வந்து ஷூட் பண்ணாங்க. நானும் வீடியோ எடுக்கிற இதில் நானும் வந்து மறந்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கேட்டாங்க, உனக்கு எந்த பலூன் வந்து ஷூட் பண்ணணுன்னு சொல்லு, நான் அதை வந்து ஷூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பலூன் வந்து காமிச்சிட்டு வந்திருந்தான். ரொம்பவே ஜாலியாக ரொம்ப ஃபன்னாக போகுது. நம்மளுக்கு நிறைய இப்போ இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸில் வீட்டில் இருக்கிறத விட இந்த மாதிரி எங்கன்னா குட்டீஸ் அழைச்சிட்டு ஏதோ ஒன்று நம்ம பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி எங்கேயாவது ஒன்று வெளியில் போயிட்டு வந்தோம்னா அவ்வளோ மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்குது. ஒரு நாள் மெயினாக வந்து பார்த்தோன்னா சமைக்கிற வேலை இல்லை அப்படின்னு நினச்சாலே ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. அவ்வளோதான், 8:30க்கு மேலே டைம் ஆகிடுச்சி. பீச்சுக்கு பை பை சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப வேண்டிய டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
குட்டீஸ்க்கு வந்து நைட்டில் ஏதாச்சும் ஒன்று கொடுத்து தான் தூங்க வைக்கணும், இல்லைனா நைட்டில் பசிக்கும் அப்படின்றதுனால டிஃபன் கடை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்புறம் ஒருத்தன் வந்து டிஃபன் வேணாம், எனக்கு தலை வலிக்குது, அந்த பீச் காற்றுக்கே இத்தனைக்கும் நாங்கள் நனையல, அதுக்கே வந்து தலை வலிக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தான். சரி ஜூஸ் அது குடிப்போம், நானும் சின்னவரும் வந்து ஜூஸ் குடித்தோம். அவங்க ரெண்டு பேர் வந்து டீ குடித்தாங்க, இஞ்சி டீ, அவனுக்கு தலை வலிக்குது அப்படிங்கிறதுனால. அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தோன்னா நம்ம ஹேர் பேக்குக்கு வந்து பார்த்தோன்னா செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, ஒரு சில இன்க்ரீடியன்ட்லாம் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. இந்த தாமரை தோட்டம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்களும் தாமரை பூவை வந்து பறிக்கணும் பறிக்கணும்னு நினச்சோம். அதில் ஒரு பூ கூட பறிக்கவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி அந்த சேறு வந்து பார்த்தோன்னா புதக்குழி மாதிரி அப்படியே கால் வச்சா உள்ளே போகுது சல்லுன்னு. அதனால் இது பண்ணல. இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.